ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த ஏலக்காயோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏலக்காயோட நறுமணம் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. ஏலக்காயில் பலரும் அறியாத ஏராளமான நன்மைகள் இருக்குதுங்க. இந்த மூலிகை பொருள் அப்படின்னு படுத்துக்கிட்டா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே எல்லாமே ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாக தாங்க இருக்கும். ஏலக்காய், கிராம்பு, சுக்கு அந்த மாதிரி எல்லாம் மூலிகை பொருள் எல்லாமே வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும். மூலிகை பொருளாகவும் நறுமண பொருளாகவும் பயன்படக்கூடியது தாங்க இந்த ஏலக்காய். நறுமணத்திற்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் வந்து இந்த ஏலக்காய் கிடையவே கிடையாது. நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதுலேயும் முக்கியமான ஒன்று இந்த நறுமண பொருளான இந்த மூலிகை பொருளான ஏலக்காங்க. நறுமணத்திற்கு மட்டுமே வந்து இது கிடையவே கிடையாதுங்க. உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தக்கூடியது. நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே வந்து இதில் நிறையவே இருக்குதுங்க இந்த ஏலக்காயில். இந்த ஏலக்காயில் பார்த்தீங்கன்னா ரிபோஃப்ளோவின், அப்புறம் ரியாக்ஷன், விட்டமின் சி, இரும்புச்சத்து, calcium, zinc, manganese, potassium, fibre, anti inflammatory property நிறையவே வந்து இதில் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் சத்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே இன்றியமையாதது. ஏலக்காய் எண்ணெய் எண்ணெய் சத்து, இந்த ஏலக்காயிலோட எண்ணெய் சத்து பார்த்திங்கன்னா நம்ம உடல் ஆரோக்கியத்தை ரொம்பவே வந்து பாதுகாக்கக்கூடியதுங்க. ஏலக்காயில் ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று பச்சை நிறத்தில் இருக்கும், இன்னொன்று பார்த்திங்கன்னா கருப்பு நிறத்தில் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த பச்சை நிறத்தில் உள்ள ஏலக்காய் மட்டுமே தெரியும். ரெண்டு நிறத்துலையுமே வந்து ஏலக்காய் இருக்குதாங்க. நாம் இந்த பச்சை நிறத்தில் மட்டுமே பயன்படுத்திட்டு வரோம். இது மட்டுமே தான் பார்த்துருக்கோமே. இதுவுமே வந்து மருத்துவ குணங்கள் அதிகமாக கொண்டதுங்க. இது பார்த்திங்கன்னா உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இந்த ஏலக்காயில் நிறையவே வந்து அந்த ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்குதுங்க. ஏன்னா ஏலக்காயில் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் ஃபைபர் சத்து இருக்குது. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். யாருக்கெல்லாம் வந்து உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு இதயம் சம்பந்தமான கோளாறுகளும் வர ஆரம்பிச்சிடும். இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு ரத் இதயத்தோட ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துங்க. அதுக்கு நீங்கள் ஏலக்காயை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஏலக்காயை நல்லா இடித்து அதை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி வந்து குடிக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா டெய்லியும் வந்து ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்று சாப்பிட்லாம். எந்த வகையில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அதனுடைய பலன் வந்து முழுமையாக உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் சிறந்த மருந்தாக இந்த ஏலக்காய் பயன்படுது. ஏன்னா ஏலக்காயில் மேங்கனீஸும் டைட்ரிக் ஃபைபரும் இருக்குது. இது உங்கள் ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி ரத்தத்தில் உள்ள அந்த குளுக்கோஸ் அளவையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. டெய்லியும் வந்து ஒரு ஏலக்காயை வந்து நீங்கள் சாப்பிடும்போது சர்க்கரை நோயே வராதுங்க.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா டைப் டூ வகை சர்க்கரை நோய் உள்ளவங்க அந்த ஏலக்காயை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி விக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து விக்கல் வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரே ஒரு ஏலக்காயை எடுத்து நல்லா தட்டி போட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் அதை நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி நீங்கள் குடித்தாலே போதும், அந்த விக்கல் வந்து நின்றுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா விக்கல் வர காரணமாக இருக்கக்கூடிய அந்த வால்வை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய தன்மை இந்த ஏலக்காயில இருக்குது. தொடர்ந்து விக்கல் வந்தது அப்படின்னா ஒரு ஏலக்காயை சாப்பிட்டு பாருங்கள், உடனே வந்து விக்கல் நின்னுருங்க. நம்ம மனசு வந்து நிம்மதியாக இருந்தால் மட்டுமே நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். மனசில் வந்து கவலை, பயம், மன அழுத்தம், துக்கம் இது எல்லாமே வந்து நம்ம மனசை பாதிக்காதுங்க. நம்ம உடலையும் சேர்த்தே வந்து நம்ம நமக்கு பாதிச்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், மன சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிட்டு பாருங்கள். இந்த ஏலக்காய் டீ குடித்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மூளை செல்களை வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆக்கி கொடுக்குங்க. மூளை வந்து நல்லா அமைதியாக செயல்படுறதுக்கு ஏதுவாக அமையக்கூடியது தான் இந்த ஏலக்காங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் மற்றும் மனம் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி மனதும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா டெய்லியும் வந்து நீங்கள் ஒரு ஏலக்காயை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. சுவாச நோய்களை கட்டுப்படுத்தவும் ஏலக்காயை வந்து பயன்படுத்தலாம். இந்த ஏலக்காய் உங்கள் நுரையீரலில் சளி உருவாகுவதை வந்து தடுக்கும். நம்மளுடைய நுரையீரலில் சளி உருவாகி அப்படியே கட்டிய படியும் போது நமக்கு பலவிதமான சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் வருங்க. அப்படிப்பட்ட சளி உருவாகாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த ஏலக்காயில் நிறையவே இருக்குது. ஏலக்காயில் செஞ்ச டீயை வந்து நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது அது உங்கள் நுரையீரலின் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். சளி, இருமல், ஆஸ்துமா, மூக்கடைப்பு, மூச்சு திணறல் இந்த மாதிரி எந்த விதமான சுவாச சம்பந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஏலக்காய் உங்களுக்கு வரவே வரவிடாதுங்க. நுரையீரலுக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடியது இந்த ஏலக்காய். சுவாச உறுப்பை வந்து சுத்தப்படுத்த நீங்கள் தாராளமாக வந்து இந்த ஏலக்காயை வந்து பயன்படுத்தலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பலவிதமான புற்றுநோய்கள் ஒவ்வொரு நாளும் பெருகிக்கிட்டே வருது. இது நம்ம எல்லாருக்குமே வந்து பயத்தை உண்டு பண்ணக்கூடியதாக தான் இங்கே இருக்குது. இந்த நோய் வந்து உயிர்கொல்லி நோயினால், புற்றுநோயினாலே வந்து எல்லாருமே பயப்பட வேண்டியதாக தான் இருக்குது. இந்த ஏலக்காயில் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி வந்து நிறையவே இருக்குது. இது உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான புற்றுநோய் செல்களையும் அழிக்கக்கூடிய தன்மை இந்த ஏலக்காயில் இருக்குது. நீங்கள் புற்றுநோய் வந்து ஏற்கனவே வந்து புற்றுநோய்க்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தாலும் பரவாயில்லை, அதோடு சேர்ந்து டெய்லியும் வந்து ஒரு ஏலக்காயை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த வலிகள் வந்து இருக்கவே இருக்காதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த புற்றுநோயோட தீவிரம் வந்து படிப்படியாக வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிரும். புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை வந்து முழுவதும் அழிக்கக்கூடிய தன்மை அந்த ஏலக்காய்க்கு நிறையவே இருக்குதுங்க.
இப்போல்லாம் நிறைய ஆண்கள் உடல் சூடு மற்றும் புகைப்பிடித்தல், மது அருந்தல் போன்ற காரணங்கள்னால பார்த்திங்கன்னா ஆண்மை குறைபாடு ஏற்படுது. அவங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுத்து ஆண்மை தன்மையை அதிகரிக்க வைக்கக்கூடியது இந்த ஏலக்காய். நீங்கள் டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஏலக்காயை நல்லா மென்று முழுங்கிட்டாலே போதும். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். தாது விருத்தி உண்டாகி ஆண்மையை பெருக்க வைக்கிறதுக்கு இந்த ஏலக்காய் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. அதனால் வந்து ஆண்மை சம்பந்தமான பிரச்சனை இருக்கிற ஆண்கள் டெய்லியும் வந்து ஒரு ஏலக்காயை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது உங்களுக்கு உடனே வந்து சரியாயிருங்க. அதே மாதிரி உங்களுக்கு விந்தணுக்குடைய எண்ணிக்கையும் தரமும் வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கு டெய்லியும் வந்து ஒரு ஏலக்காய் சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. அப்புறம் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நீங்கள் தாராளமாக அந்த ஏலக்காயை வந்து எடுத்துக்கிடலாம். அசிடிட்டி பிரச்சனை, அஜீரண கோளாறு, வயிறு உப்புசம், வாயு தொல்லை பிரச்சனை உள்ளவங்க ஒரு ஏலக்காயை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சாலே போதும், சரியாயிரும். காலையில் வெறும் வயிற்றுல வந்து அதை குடிக்கணுங்க. செரிமான உர உறுப்பை சிறப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு நீங்கள் காலையில் இதை குடிக்கணுங்க. ஒரு ஏலக்காயை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிங்க அப்படின்னா வயிறு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்லீரலை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது இந்த ஏலக்காய். ஒரு ஏலக்காயை நல்லா தட்டி போட்டு தண்ணியில் நல்லா கொ கொதிக்க வச்சு அதை குடித்தாலே போதுங்க, உங்கள் உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படும். எந்த நோயாக இருந்தாலும் அதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை அந்த ஏலக்காயில் இருக்குது. ஒரு ஏலக்காயை தட்டி போட்டு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு குடித்தாலே போதும், கல்லீரலில் படிஞ்சுள்ள அனைத்து நச்சு கிருமிகளையும் வெளியேற்றி கல்லீரலை வந்து சுத்தப்படுத்துங்க. கல்லீரலை வந்து ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறதுக்கு இந்த ஏலக்காய் ரொம்பவே உதவியாக இருக்குது. ஏலக்காய் சாப்பிடும்போது உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். கெட்ட கொழுப்பை வந்து கரைச்சி வெளியேற்றிருங்க. அதே மாதிரி ஏலக்காய் பார்த்திங்கன்னா பல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நிவாரணம் தரக்கூடியது. பல்வலி, பல் சொத்தை, வாய் துர்நாற்றம், ஈறுகளில் ரத்த கசிவு இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடிய தன்மை இந்த ஏலக்காயில் நிறையவே இருக்குது. டெய்லியும் ஒரு ஏலக்காய் நல்லா மென்று சாப்பிடுங்க, சரியாயிருங்க. வாயுக்கும் நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தூக்கமின்மை பிரச்சனையினால் கஷ்டப்படுறவங்க, அதிகமாக குரட்டை விடுறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஏலக்காய் ரொம்பவே வந்து நிவாரணம் கொடுக்கக்கூடியது. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஏலக்காயை ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிங்க. நிம்மதியான தூக்கம் வரும், குரட்டை தொந்தரவே இருக்காது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா படுத்த உடனே பயங்கரமான குரட்டை சவுண்டு இருக்கும். பக்கத்தில் யாருமே தூங்க முடியாத அளவுக்கு பயங்கர குரட்டை சவுண்டு இருக்கும். அந்த குரட்டை சவுண்டெல்லாம் வந்து போக்கக்கூடிய தன்மை இந்த ஏலக்காயில் இருக்குதுங்க. ஸோ குரட்டை சம்மந்தமான பிரச்சனை, குரட்டை வந்து அதிகமாக வருது, பக்கத்தில் யாருமே தூங்க முடியாத அளவுக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஏலக்காயை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் ரெண்டு ஏலக்காயை நல்லா தட்டி போட்டு அந்த தண்ணியை குடிச்சு பாருங்கள். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குரட்டையே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.